வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது நம்ம தோட்டத்தில் இருக்கிற மாம்பழ செடியில் இருந்த கடைசி பழம் வந்து தானே பழுத்து கீழே விழுந்துருச்சுங்க. நானும் செடியில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். பார்த்தா தரையில் கிடந்தது. சீசனோட கடைசி பழம் யாரோ நம்மளுக்கு முன்னாடி கொறித்து வச்சுட்டாங்க. நல்லா மணங்க, லேசாக எறும்பு கூட ஊறிட்டு இருந்தது. ஏன்னா பழம் அவ்வளோ நல்லா கொல கொலன்னு பழுத்து இருந்தது. கட் பண்ணி சாப்பிட்டப்போ அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ஏதோ ஒரு நாள் வந்து ஒரே மாதிரி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கும் தெரியும் இல்லைங்களா? இன்றைக்கி அந்த மாதிரி நாள் தான் போல் இருக்குங்க. எல்லா பழங்களும் கீழே கீழே தான் விழுந்து கிடந்தது. செடி பழம் பார்த்திங்கன்னா எனக்கு முன்னாடி எல்லாமே தரையில் கொட்டி கிடந்ததுங்க. நான் வந்து செடி பறிக்கலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தா கடைசியில் செடி இப்போ கீழேருந்து எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லா செடியுமே வந்து கீழே கிடந்தது. நிறைய செடி மண்ணோடு அப்படியே வந்து உள்ளே ஒட்டி போயிடுச்சு, எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஏதோ ஒரு காற்று அடிச்சிருக்கும் போல் இருக்குங்க. நல்லா வேகமாக காற்று அடித்தா பழுத்த பழங்கள் நிற்கிறதில்ல, ஃபுல்லாக தரையில் கொட்டி போச்சு. சரி, இருந்தாலும் தரையில் கொட்டி இருந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு கழுவி சாப்பிட்டுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அது போக வந்து கொஞ்சம் மரத்துலேயும் அப்படியே நின்றுட்டு இருந்ததுங்க செடி செடியில், அதையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். நான் வந்து இந்த செடிகளை வச்சு சும்மா சாப்பிட்றதும் செடி ரசம் ரெசிபி மட்டும்தான் ட்ரை பண்ணேன். ஆனால் வந்து நம்ம லெமன் வச்சு என்னென்னலாம் பண்ணலாமோ, லெமன் சாதம் தாளிக்கிறது, அப்புறம் லெமன் ஜூஸ் போடுறோம் இல்லைங்களா, மெயினாக இதெல்லாம் பண்ணுவோம். இதை செடியிலையும் பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டு நான் வீடியோஸ் பார்த்தேன். நான் வந்து ஜூஸ் போடலைங்க, இனி தான் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும். நல்லா விதைகளை எடுத்துகிட்டு தண்ணி ஆட் பண்ணி சுகரோ தேனோ ஊற்றி அடித்தோம்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த இந்த ரெண்டு தடவை எடுக்கிறத வந்துட்டு இனி அது மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. எல்லாமே நல்லா பழுத்த பழங்கள். இன்றைக்கி நான் கூட கூட எடுத்துகிட்டு வரல, தோட்டத்துக்குள்ளே சரி தண்ணி விட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். வந்த இடத்துல பார்த்திங்கன்னா எல்லா பழங்களும் தரையில் கொட்டி கிடந்ததை பார்க்கும்போது என்னடா இவ்வளோ பழங்கள் தரையில் விட்டுட்டோமே அப்படின்ட்டு கூட இல்லாமையே அப்படியே எடுத்து எடுத்து கார்டனோட பெட்லேயே போட்டேன். சரி அப்புறமா நம்ம ஏதாவது ஒரு கூடை எடுத்துகிட்டு வந்து எடுத்துக்கலான்னு. ஏன்னா அணில் வந்து எக்கச்சக்கமாக உள்ளே சுற்றிக்கிட்டே இருக்குங்க. அவங்க ஏற்கனவே இஷ்டத்துக்கும் சாப்பிட்ருவாங்க. அணில் வந்து அணிலுக்கு ரொம்ப இனிப்பான பழங்கள் தான் பிடிக்கும் போல். சுக்கட்டி பழம் ஃபஸ்ட்டு சாப்பிடும், அப்புறம் மல்பெரி சாப்பிடும். செரி வந்து கடைசி ஆப்ஷனில் தான் வச்சுருக்கு. ஜினியா பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு அடுக்கு, விதவிதமான கலரு, டபுள் கலர் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நாட்டு ரோஸும் இன்றைக்கி அழகாக பூத்திருந்ததுங்க. ஒரே செடியில் வந்து லைட் கலர் டார்க் கலர் பூத்திருந்ததை பார்க்கவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்ததுங்க. ஒன்று நல்லா கலரில் இருந்தது. அப்படியே ஒன்று பன்னீர் ரோஸ் மாதிரி இருக்குது, ஆனால் நாட்டு ரோஸுங்க. எப்படி ஒரு இயற்கையில் வந்து ஆச்சரியம் பாருங்கள். நம்ம வாங்கி வச்சாங்க கூட இந்த மாதிரி தனித்தனி செடியில் வருமாங்கிறது தெரில. பழத்தை அந்த சைட் போட்டுட்டு ரோஸ் பக்கம் போயிட்டு வரக்குள்ளே பார்த்திங்கன்னா எப்போ போல் அங்கே ஆளுங்க வந்தாச்சு, அணில் வந்தாச்சு. அப்புறம் வந்து மயில் வேறு மேலே நின்றுட்டு இருந்தது. சரி நம்ம இதை வச்சுட்டு வீட்டு பக்கம் போய் கூடை எடுத்துகிட்டு வரக்குள்ளேயே இனி என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. ஏற்கனவே மாம்பழம் வேறு ஓட்டை பண்ணிட்டாங்க. சரி இருக்கிற ஒரு நம்ம செடி வைக்கிற ஒரு சின்ன அந்த தொட்டி இருந்ததுங்க, அதுலேயே எடுத்துக்கிட்டேன். இவங்களை நம்பி கீழேயும் போட்டுட்டு போக முடியல. ஏன்னா செடி போனாலும் பரவாயில்லைங்க, மாம்பழம் இதுதான் கடைசி. ஏற்கனவே ரெண்டு மூணு மாம்பழம் அவங்களே கொத்தி சாப்பிட்டுட்டாங்க. பாதியெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு, அழுகியும் கீழே போயிடுச்சுங்க. நம்ம எடுக்கவே இல்லை, அணிலுக்கு விட்டாச்சு. அடுத்த நாளும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எப்பவும் போல் செடிகள் நிறைய பழுத்திருந்தது. இன்றைக்கி கீழே விழுகிறதுக்கு நான் விடலைங்க, கொஞ்சம் அலை டைம் முன்னாடியே வந்துட்டேன். ஏன்னா கீழே விழுகும்போது பழங்கள் நிறையவே சேதமாயிருது. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக எடுத்து எடுக்கிறதுனால, செடியிலேருந்து எடுக்கிறதுனால பழங்கள் அவ்வளோ நல்லா இருந்தது. அப்படியே அங்கங்கே ரெட் ரெட்டாக வந்து பழுத்து தொங்கிட்டு இருந்ததுங்க. எனக்கு இதை பார்க்கும்போதெல்லாம் என்ன தோணுன்னா, இது ஆப்பிளாக இருந்தால் எப்படி இருக்கும், ஆப்பிளும் இதே மாதிரி இந்த ஷேப்பில் இப்படியே ஆப்பிளோட ஷேப்லேயே ஷைனிங்காக இருக்குங்களா, இதை பார்க்குறப்பெல்லாம் இப்படி ஒரு ஆப்பிள் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தோணும். ஆனால் நம்ம ஊரில் ஆப்பிள் வர்றதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லை. நான் வந்து ரொம்ப நாளாக ஒரு ரம்புட்டான் லிச்சி செடி இதை வச்சுருக்கேன். இது அவங்களே வளர மாட்டேங்கிறாங்க. லிச்சி கூட நல்லா வளருது, ரம்புட்டான் அப்படியே நின்றுட்டுருக்கு. இவங்களுக்கெல்லாம் கூலான இடம் வேணும். கண்டிப்பாக நம்ம அதை இங்கே கொடுக்க முடியாது. இங்கே நம்மளுக்கு வந்து வெயில் தட்டி எடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு ஒரு உஷ்ணம் வந்து வரும். இங்கே வரவே மாட்டாங்க. இருந்தாலும் பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படி தோணும். இன்றைக்கும் வந்துட்டு செடி பழங்கள் கொஞ்சம் இருந்தது, அதை எடுத்துட்டேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்தாச்சு, கீழே விழுக்காட்டலை, கூடையில் கொஞ்சம் கிடச்சிது. அடுத்தது வந்து இன்றைக்கி என்ன அறுவடைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கூடை இன்றைக்கி ரெண்டு கூடை நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். செரி பழத்துக்கு இந்த சின்ன கூடையில் எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவரைக்காய்கள், இந்த கத்திரிக்காயெலாம் எப்போவுமே ரெடியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்வாட் பீன்ஸ் தான் எடுத்தேங்க, தம்பட்டை அவரை. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இது விதைக்கி விட்டுருக்கேங்க. சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஏகப்பட்ட விதைகள் இருக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு காய் வந்து விதைக்கி விட்டுருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது விதைகள் வேணும்னாலும் தம்பட்டை அவரை நம்மக்கிட்ட இருக்குது, வாங்கிக்கலாம் நீங்கள். நல்லா வருதுங்க. இதுக்கு எந்த கவனிப்பும் தேவையில்லை. க வச்சு விட்டிங்கன்னா போதும், செடி பாட்டுக்கு வந்து காய விட்டுட்ருக்கு. இந்த காஸ்மாஸ் அங்கங்கே சூப்பராக வந்திருக்குங்க, மஞ்சள் கலர் ஆரஞ்சு கலர்னு சொல்லிட்டு. காஸ்மாஸ் வந்து அப்படியே பார்த்துட்டு அந்த பக்கம் வந்து கொஞ்சம் தம்பட்டை அவரை வச்சுருந்தேன். மூணு இடத்துல தம்பட்டை அவரை இருக்குது. ஒன்று குத்துச்செடி மாதிரியே வச்சுருக்கேங்க, ரெண்டு வந்து கொடியில் ஏற்றி விட்டுருக்கேன். எல்லாத்துலேயுமே காய்கள் நல்லா விடுது. வ எனக்கு தெரிஞ்ச வருஷம் ஃபுல்லாக ஒரு அஞ்சாறு காயாவது வச்சுக்கிட்டே தான் இருக்குது. சீசனில் நிறைய விடுற மாதிரி இருக்குங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாவது காய் இல்லாமல் சும்மா நின்ன மாதிரி இல்லை. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு நம்மளுக்கு காய்கள் வந்து இருக்குது. இன்றைக்கி மழை ஒன்றும் பெய்கிற மாதிரி இல்லைங்க. நல்ல ஒரு வெயில், அப்புறம் வந்து ஒரு நீளமாக வானம் இருந்தது. ஒரு ஒரு மாதிரியான வெயிலாக தான் இருந்தது. அதனால் செடிகள்லாம் கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயாச்சு. மழை லாஸ்ட்டாக பேஞ்சதுக்கப்புறம் பெருசாக ஃபுல்லாக எல்லா செடிகளுக்கும் தண்ணி விடலை. கொஞ்சம் கொஞ்சம் வந்து வாடுற செடிகளுக்கு தான் விட்டேன். இந்த மழை இருக்கிற கேப்பில் பார்த்திங்கன்னா நான் வந்து செலரி செடி செத்து போனதையே கவனிக்கலை. அப்படியே வந்து ஃபுல்லாக காஞ்சு போச்சு செலரி. அப் செலரி இருக்குங்க நம்மளோட செலரி செத்துருச்சு. இனி வேற ஒரு செடி தான் நம்ம வாங்கி வைக்கணும். சுத்தமாக வந்து பார்ஸ்லே தான் செத்துருச்சு. செலரி நல்லா உயிரோடு இருக்குது. ஆனால் அதுவும் ரொம்ப வாடி போயிட்டு தான் இருக்குது. அப்புறம் அடுத்த நாளைக்கு கொஞ்சம் பூக்களும் எடுத்துக்கிட்டேன். இந்த இந்த டெடி பேர் மேரிகோல்டு நல்லா வந்து நிறைய பூத்துருக்குங்க. அழகழகாக இருந்தது. கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவு பூ எடுத்துட்டேன். ஸ்வாட் பீன்ஸ் தான் மெயினாக இன்றைக்கி அந்த சைடு எடுக்கிறதுக்காக போயிருக்கேன். ஸ்வாட் பீன்ஸ் ஒரு ஒரு பத்து பீன்ஸ் அந்த மாதிரி நல்லாவே இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டுக்கு தான் தயாராகி இருக்குது. அதை மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டுக்கு கத்திரிக்காய்கள் கொஞ்சம் இருக்குது. ஆனால் நான் இன்றைக்கி எடுக்கலைங்க. ஏன்னா ரெண்டுமே நாட்டுக்காய்கள் அப்படிங்கும்போது அட் அ டைமில் நிறைய எடுத்து வச்சுட்டு நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ செடியில் இருந்தால் கூட அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒன்று ரெண்டு முத்தி போனாலும் பரவாயில்ல, நம்ம ஏதாவது சட்னிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி நான் கத்திரிக்காய் வந்து எடுக்கலை. ஸ்வாட் பீன்ஸும் பூக்களும் செரி பழமும் கீரைகள் எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை, வல்லாரைக்கீரை, முருங்கைக்கீரை, அப்புறம் வந்து மணத்தக்காளி கீரை இதெல்லாம் தான் இருக்குங்க. கடையறக்கீரை வந்து என்டையராக போயிடுச்சு. ஏன்னா வே மழையில் அழுக ஆரம்பிச்சிது. அப்புறம் நான் வந்து தோட்டத்தில் களையை கண்ட்ரோல் பண்ணுற களைக்கொல்லி கொடுத்ததில் அதோட குட்டி செடிகள் போயிடுச்சு. இனி வந்து கடையறக்கீரை நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். முருங்கைக்கீரை இருக்குங்க. முருங்கைக்கீரையே நம்மளுக்கு ரொம்ப நல்லது தான். அயன் சத்து அதிகமாக இருக்குது. டெய்லி நம்ம முருங்கைக்கீரை சாப்பிட்டாலே கீரையோட தேவைகள் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அதனால சரி இன்றைக்கி இருக்கிறதுல முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால அதில் மட்டும் ஒரு கொத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை எடுத்தாச்சுங்க. முருங்கைக்கீரை நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம். பொரியல் இல்லை சாம்பார் மாதிரி சாம்பாருக்குள்ளே போடலாம், ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு முருங்கைக்கீரை எடுத்தாச்சு. ஏன்னா மணத்தக்காளி கீரை கொஞ்சம் தேடி தேடி எடுக்கிற மாதிரி தான் சூழ்நிலை இருந்தது. அவ்வளோ நம்மளுக்கு வந்து வேண்டாம் அப்படின்ட்டு இன்றைக்கி முருங்கைக்கீரை எடுத்துட்டேன். ஒரு நாலஞ்சு கொத்து எடுத்தாலே போதுங்க. ஏன்னா கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இலசாகவும் இருக்குது. இன்னும் காய்கள் நம்மளுக்கு வரல. போன சூறக்காற்றுல வந்து ஃபுல்லாக மரம் முறிஞ்சு விழுந்து இப்போ தான் மறுபடியும் தழைஞ்சு மேலே போயிட்டுருக்குங்க. இனி காய்களோ பூக்களோ எதுவும் வரல. அடுத்த நாளோட சமையலுக்கு வந்து எனக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதினா தேவைப்பட்டது, அப்புறம் பிரியாணி இலை தேவைப்பட்டது. முதல் நாள் வந்து முருங்கைக்கீரை எடுத்திருந்தேன். அடுத்த நாளுக்கு வந்து பொன்னாங்கண்ணி கீரை பார்த்தேன். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி ஒரு டூ டேஸ் கழித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். உள்ளே வந்து நாட்டு வல்லாரை கீரை நல்லா தானாகவே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. வல்லாரை கீரை ஞாபக சக்திக்கு ரொம்ப நல்லது. சிவப்பு பொன்னாங்கண்ணி கண் பார்வைக்கு நல்லதுங்க. அடுத்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற பிரியாணி இலை செடி பாருங்கள், நல்ல மணமாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட ஹேர்ப்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த கிராம்பு, சோம்பு, இந்த பிரியாணி இலை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அந்த இடத்துல கொசு கூட வராதுங்க. அந்த அளவுக்கு அந்த செடியை சுற்றி ஒரு மணம் இருக்கும். அந்த ஒரு இலையை எடுத்து கசக்கினோம்னாவே நம்மளுக்கு மசாலா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக வந்து வரும். இன்றைக்கி ஒரு நாலஞ்சு இலை எனக்கு தேவைப்பட்டது. கீழால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற இலை தான் நான் எடுப்பேன். ஏன்னா லேசான இலை எடுத்தால் எண்ணெயில் போட்டோன்னே சர்ன்னு சுருண்டு போயிடும். நீங்கள் எப்படி கடையில் காஞ்ச இலை வாங்குறீங்க, இந்த இலையை அப்படியே எண்ணெயில் போட்டிங்கன்னா அடுத்த செகண்ட் காஞ்ச இலை மாதிரி மாறிடும் இந்த பிரியாணி இலை. நான் அப்பப்போ வந்து தோட்டத்தில் வந்து எடுத்துக்குவேன். பிரியாணி இலையை எடுத்துகிட்டு புதினா கொஞ்சம் தேவைப்பட்டதுங்க. புதினாக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இலைகளெல்லாம் சுருண்டு சுருண்டு போயிடுச்சு. வெயில் அதிகமாக இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியலங்க. ஆனால் வந்து இருக்குது, செடி வந்து நிறையா இருக்குது. இலைகள் தான் கொஞ்சம் சுருட்டின மாதிரி இருக்குது. ஆனால் நம்மளோட தேவைக்களவாக புதினாக்கள் இருந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு கைப்பிடி எனக்கு புதினா தேவைப்பட்டது. நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா மணமாக இருந்ததுங்க. அப்பா அவ்வளோ ஒரு எடுக்கெடுக்கவே அதோட ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு கைப்பிடி புதினா வேணும் அப்படின்ட்டு நல்லா இலை சுருட்டல் இல்லாத தலைகளை பார்த்து பார்த்து எடுத்துட்டேன். இதுக்கு நம்ம கொஞ்சம் பஞ்சகாவியாவோ இல்லை மீன் அமிலமோ கொடுத்தோம் அப்படின்னா சரியாயிரும். இன்றைக்கி எனக்கு அதோட தேவை இருக்கிறதுனால நான் மீன் அமிலம் கொடுக்கல. யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வேர் பகுதிகளுக்கு மட்டும் மீன் அமிலம் கொடுத்தோம்னா கூட அந்த சுருட்டலெல்லாம் போயிடும் அப்படின்ட்டு இன்றைக்கி ஒரு கைப்பிடி எடுத்துட்டேங்க. பாருங்கள், கூடையில் வந்துட்டு புதினாவையும் போட்டுக்கிட்டேன். இன்றைக்கி நம்மளோட ஸ்வாட் பீன்ஸு அப்புறம் பூக்கள் எடுத்துட்டேன். ரோஸ்மெரி கொஞ்சம் எடுத்திருக்கேன். ரோஸ்மெரி கொஞ்சம் தேவைப்பட்டது. ரோஸ்மெரி செடியே வந்து கொஞ்சம் வெயில்னால இலைகளே விட மாட்டேங்குது. அதனால் ஒரே ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு ரோஸ்மெரி எடுத்துட்டேன். அப்புறம் கீரை கொஞ்சம் பறித்து வச்சது. இதாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் எடுத்த ஹார்வெஸ்ட்டு. இது முதல் நாளுக்கும் அடுத்த நாள் சமையலுக்கும் பிளான் பண்ணி நான் எடுத்திருக்கேன்.
எடுத்துகிட்டு கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஏன்னா கொஞ்சம் வந்துட்டு தண்ணி விடணும், இதையெல்லாம் வச்சுட்டு வந்துட்டு கூட நம்ம தண்ணி விடலாம். இது பார்த்திங்கன்னா நான் முதல் நாள் பாத்திகள் போட்டு வச்சுருக்கேன். இங்கே சின்ன வெங்காயம் வைக்கலாம் அப்படின்ட்டு பாத்தி போட்டு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் அப்படி இல்லைன்னா நம்ம வந்துட்டு கொஞ்சம் இருக்கிற நாற்றுகளையே மாற்றி வைக்கலாம். வெண்டைக்காய் கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கேன். திடீர்னு மறுபடியும் மழை நின்று வெயில் அதிகமாக வந்துட்டுருக்கிறதுனால நீ பார்த்துட்டு தான் நம்ம மாற்றி வைக்கணும். ஆடிப்பட்டமுக்கு நம்மளுக்கு எந்த மாதிரி மழை கிடைக்கிது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வந்து விதைகள் போட்டு செடிகள் மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ரோஸ்மெரி, கொஞ்சம் முல்லைப்பூ, செரி, அப்புறம் அவரைக்காய்கள், புதினா, டெடிபேர் மேரிகோல்டு, முருங்கைக்கீரைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டை வந்து எடுத்துட்டேன்.
பொதுவாக நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வந்து செஞ்சுருப்பீங்க.
இன்னும் கொஞ்சம் த தம்பட்டை அவரைகள் வந்து செடிகளில் இருக்குது.
இப்போ நான் பறிச்சிட்ருக்கிறதும் ஒரு அவரைக்காய் தாங்க.
இந்த விதைக்காய் வந்து இப்போ மஞ்சள் கலராக நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
ஆனால் இதோட பேர் வந்து தம்பட்டை அவரைன்னு சொல்லுவாங்க.
இது நல்லா அப்படியே காஞ்சு போன மாதிரி ஆயிடணும்.
ரொம்ப நீளமாக வளரும். ஒரு அவரைக்காவே பார்த்திங்கன்னா நம்ம கையில் வந்து ஒரு பாதி அளவுக்கு இருக்கும்.
இது இந்த கொடி வகையான தம்பட்டை அவரை செடி நான் சொன்னேன் இல்லைங்களா.
டேஸ்ட் வந்து நம்ம நார்மல் அவரைக்காய் விட மாவு போல் நல்லா இருக்குங்க.
இந்த செடி ரெண்டு வகையிலையும் வளருங்க. நீங்கள் வந்து பந்தல் இருந்தால் தான் வளர்த்தணும் அப்படின்னு வெயிட் பண்ண வேண்டியதில்லை.
நிறைய சத்துக்களும் இருக்குது இந்த தம்பட்டை அவரைங்கிற ஸ்வாட் பீன்ஸில்.
நீங்கள் சாதாரணமாகவே நம்ம வந்து குத்துச்செடி போலையும் வளர்த்தலாம்.
நான் வந்து நிறைய விதைகளும் விட்டு வச்சுருக்கேங்க அடுத்த சீசனுக்கு போடுறதுக்கு.
நான் இது குத்துச்செடி வச்சுருக்கேன்.
இது ஒரு கொடி மாதிரியும் வரும், இல்லை சின்னதாக குத்துச்செடி போலவும் வருங்க.
அந்த பக்கம் காமிச்சேன் இல்லைங்களா, அது கொடி ஏற்றி விட்டுருக்கோம். கொடி ஏற்றி விட்டால் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் நிறையா வந்து உங்களுக்கு கொடி படர்ந்து போய் வேறு வேறு கிளைகள் வச்சு காய்கள் அதிகமாக வருது, பூக்கள் அதிகமாக வருது.
இந்த மாதிரி தான் காய்கள் இருக்கும். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய தம்பட்டை அவரைகள் காய்ச்சிருந்ததுங்க. இன்றைக்கி வந்து நல்லா காய்ச்சிருந்தா தம்பட்டை அவரைகளை மட்டும் ஒரு கூடையில் எடுத்துகிட்டு போய் எடுத்தாச்சுங்க.
நம்ம சாதாரணமாக இப்படி தரையில் வச்சோம்னா கம்மியாக வருங்க.
பாருங்கள், சூப்பரான தம்பட்டை அவரை பறிச்சாச்சுங்க.
நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.